Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். யார் நரகத்திலே தள்ளப்படுவார்கள்? துன்மார்க்கரும் மனசாட்சி இல்லாமல் மனதும் மாம்சம் விரும்பினபடி ஆண்டவருக்கு விரோதமாய் மனிதர்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறார்களே, யாருடைய பேச்சை கேட்காதபடிக்கு தன் மனதும் மாம்சம் விரும்பினபடி தீமையே செய்கிறார்களே, அந்த துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். இந்த பூமியிலே கடவுள் என்று சொல்லப்பட்டவைகள் ஏராளம் உண்டு. ஆனால் படைத்தவர் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார். சிருஷ்டிகர்த்தா ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார். இந்த உலகத்திலே தேவர் என்று சொல்லப்பட்டவைகள் ஏராளம் உண்டு. அதெல்லாம் கடவுள் கிடையாது. ஆனால் உங்களையும் என்னையும் சிருஷ்டித்த சிருஷ்டிகர்த்தாவாகிய நம்முடைய இயேசுநாதர் சொல்றாரு, துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். இயேசுவை மறந்தா ரொம்ப டேஞ்சர். இயேசுவை தவிர ஆண்டவரும் கிடையாது, இரட்சகரும் கிடையாது, தேவனும் கிடையாது, ஒருவரும் இல்லை. அவர் ஒருவரே ஆண்டவர், அவர் ஒருவரே இரட்சகர். அவரை மறக்கிற எல்லாருக்கும் நரகம் இருக்கிறதா. இது கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். சுவிசேஷம் நமக்கு அறிவிக்கப்படுகிறது. இயேசு நல்லவர் என்று சொல்லப்படுகிறது. வேதாகமம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. புதிய ஏற்பாடு கொடுக்கப்படுகிறது. கைப்பிரதி கொடுக்கப்படுகிறது. இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார், இயேசு உங்களுக்கு நன்மை செய்வார் என்று சொல்லுகிற தெருக்களிலே, வீதிகளிலே, பட்டணங்களிலே, நகரங்களிலே சொல்லப்படுகிற செய்தி இருக்கிறது. இன்னைக்கு தினந்தோறும் வாட்ஸ்அப்ல செய்தி வருகிறது, யூடியூப்ல செய்தி வருகிறது, ஃபேஸ்புக்கில் செய்தி வருகிறது, டிவியிலே செய்தி வருகிறது. இதெல்லாம் கேட்டு இந்த உண்மையுள்ள இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ள மறுப்பாயானால் நீ நரகத்துக்கு போவாய் என்று வேதாகமம் சொல்லுகிறது. மனம் திரும்புங்கள், நீங்கள் நிச்சயமாய் நரகத்துக்கு போக மாட்டீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, உம்முடைய திருக்கரத்திலே எங்களை தாழ்த்தி கொடுக்கிறோம். நீர் எங்களோடு என்னோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.